ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஒரு கோலா உருண்டை செய்ய போகிறேன். சோயா வச்சு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருமே வேணும்னு சொல்லி கேட்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சோயா வந்து நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நல்லா பிழிஞ்சு பக்கமாக எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி பொட்டுக்கடலையை வந்து நான் வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரியில் நம்ம சோயாவை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட தண்ணியெலாம் இருக்கக்கூடாது, நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் சோம்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் வந்து டேஸ்ட்டுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பொட்டுக்கடலை மாவை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு இருக்கும், அந்த அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக காரம், பச்சை மிளகா போட்டிருக்கேன், இருந்தாலும் கொஞ்சமாக காரம் வேணும்னாலும் லைட்டாக காரம் ஆட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணும்போது நல்லா பிடிக்க வரணும். அதாவது உருண்டைங்களாக உருட்டுறோம், கையில் வந்து உருண்டைங்களாக உருட்டுற மாதிரி நம்ம பிடிக்க வரணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு கையில் வந்து பால்ஸ் மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா பிடிக்க வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது உருண்டைங்களாக உருட்டியாச்சு. இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு. எண்ணெயில் நம்ம ஒரு ஒரு பாலாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த கோலா உருண்டை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஒரு பக்கம் அதாவது நம்ம போட்ட உடனே நம்ம திருப்ப வேணாம். லைட் லைட்டாக கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் திருப்பினா தான், இல்லைன்னா உடஞ்சிரும். அதனால் போட்டதும் வந்து கரண்டியை வச்சு நம்ம போட்டோம்னா எல்லாமே உடஞ்சி போயிடும். அதனால் கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம திருப்பி போடணும். பாருங்கள், சூப்பராக ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக ஆகி ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணிங்கன்னா விடவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ எடுத்து பக்கமாக வச்சிடலாம். அவ்வளோதான், சூப்பரான கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நோயின்றி வாழ்வோம், நலமாக வாழ்வோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.